Hello everyone, this is Bavithra and welcome to my YouTube channel. Actually இந்த வீடியோ எதுக்குன்னா, லாஸ்ட்டாக எங்கள் வீட்டு தோட்டத்தில் வளர்ந்த தக்காளியை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அது அரௌண்ட் நைன் லேக்ஸ் வியூஸ் போயிருக்கு. First of all thank you so much. அந்த ஷார்ட்ஸில் நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுக்கெல்லாம் குயிக்காக ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்னு தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்ன வெரைட்டி ஆஃப் டொமேட்டோ, இது வந்து ஹைப்ரிட் டொமேட்டோவா என்னன்னு வாங்கிட்டு வரும்போது எனக்கு நிஜமாக தெரியாது. நார்மல் டொமேட்டோன்னு தான் பேர் போட்டிருந்தது. ஆக்சுவலி இது வந்து என்னோட பர்த்டே கிஃப்ட். நானே அந்த கடைக்கு போயிருந்து அந்த செடி வாங்கும்போது ஃபோட்டோ எடுத்திருந்தேன். அந்த ஃபோட்டோ ஜூம் பண்ணி பார்த்தா அதில் நார்மல் டொமேட்டோ மாதிரி தான் பேர் எழுதியிருந்தது. ரொம்ப ஸ்பெஷலாலாம் இல்லை. பட் அதுக்கப்புறமா எல்லாரும் கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு நான் கடைக்கு போய் பார்க்கும்போது தான் எழுதியிருந்துச்சு தொமாத் கொத்லே அப்படின்னு சொல்லி ஃப்ரெஞ்சில் எழுதியிருந்தது.
இதுதான் கடையில் இருக்கிற அந்த வகையான தக்காளி. எனக்கு தெரிஞ்சு பிரான்ஸில் இந்த தக்காளி தான் விலை அதிகம்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ நானூற்றி எண்பது ரூபாய் கிட்ட போட்டிருக்கு. அண்ட் இதை ரொம்ப கம்மியாக தான் வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் வாங்குவாங்களான்னு எனக்கு தெரியல. யூஸ்வலாக நாங்கள் சமைக்கிறதுக்கு நம்ம ஊரில் கிடைக்கிற நாட்டு தக்காளி மாதிரி இருக்கும், அதுதான் வாங்கி சமைப்போம். இது நான் இது வரைக்கும் வாங்கினது இல்லை. ஆனால் கடையில் இருந்ததை விட எங்கள் தோட்டத்தில் வளர்ந்த தக்காளி ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு கடையில் விற்கிற விலைக்கு பார்த்தா இது எப்படியும் ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூபா தேரும். ஏன்னா அந்த மேலே இருக்கிற ஒரு பழம் மட்டுமே எடை போடும்போது எழுநூறு கிராம் கிட்ட காமிச்சுது. அப்புறமா செடியில் நிறைய பூ வைக்கிது, ஆனால் காய் வைக்கலன்னு கேட்டிங்கன்னா எனக்கும் ஸ்டார்டிங்கில் அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. நிறைய பூ வைக்கும், அப்படியே காஞ்சி கொட்டிடும். அதுக்கப்புறமா தான் போலினேஷன் பற்றி பார்த்துட்டு நான் போலினேட் பண்ணேன் ஒரு முறை. அது ஒன்றும் இல்லை, கால நேரத்தில் அந்த பூ இருக்கிற கிளையை லைட்டாக ஆட்டி விட்டாலே போதும், தானாக காய் வைக்க ஆரம்பிச்சிடும். யூஸ்வலாக இது வந்து தேனீக்களோட வேலை. அது இயற்கையாக நடக்கலைன்னா நம்ம ஆர்டிஃபிஷியலாக பண்ணணும். அதுக்காக கிளை ஒடிகிற அளவுக்குலாம் ஆட்டி எடுக்கக்கூடாது. தென் நான் பண்ண ஒரு தப்பு, அதை நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, இந்த செடியை புதர் மாதிரி வளர்த்தது. ஆக்சுவலி இப்படி வளர்க்கக்கூடாது. ரீசன் நான் ஏன் இப்படி வளர்த்தேன்னா, எங்களோட கார்டன் ரொம்ப ரொம்ப குட்டி கார்டன். செடி வாங்கிட்டு வரும்போது அது பக்கத்தில் பக்கத்தில் வச்சேன். ஏன்னா கூடவே வேற சில செடிங்களும் இருந்தது. அதனால் இடம் இல்லாமல் வச்சு அது வளரும் போது இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அது கூட இன்னொரு பிரான்ச் வரும்போது அதை வெட்டி கடாசிடணும். அப்படி பண்ணாமல் இன்னொரு பிரான்ச் வருதே, சரி இதுலேயும் நிறைய பூ வைக்கும், அப்போ நிறைய காய் காய்க்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். அப்படி பண்ணவே கூடாது. ஏன்னா சன்லைட் காய் மேலே படுறதுக்கு வழியே இருக்காது. இன்னொன்று, எல்லா காய்க்கும் ஈவனாக சத்து போகாது. பாதி சத்து இலைய உறிஞ்சிக்கிட்டா காய் வந்து சின்னதாக காய்க்க ஆரம்பிச்சிடும். எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நான் அந்த இலையும் பிரான்ச்சையும் கட் பண்ணி போட்டுட்டு இருந்தேன். அப்படி பண்ணும்போது தான் தெரியுது, நேற்று பெஞ்ச மழையில ஒரு கொத்து தக்காளிக்காய் கீழே விழுந்து கிடந்தது. இந்த இலையை சாப்பிட்டுட்டு இருக்க இந்த நத்தையோட சைஸை பாருங்க. பார்க்க தான் தம்மா துண்டு இருக்கும், ஆனால் விட்டா ஒரு நைட்ல ஒரு பெரிய தக்காளியே சாப்பிட்டு போயிடும். அவ்வளோ பவர் இருக்கு இந்த நத்தைக்கெல்லாம். ஸ்டார்டிங்ல நத்தையை கண்ட்ரோல் பண்ண நானும் மருந்து வாங்கி போட்டேன், ஹோம் ரெமெடிஸ்லாம் ட்ரை பண்ணேன். பட் அது எதுக்குமே சரிப்பட்டு வரல. பாருங்க, கீழே கடந்த ஒரு தக்காளியை எப்படி உள்ள பூந்து வீடு கட்டி வச்சிருக்குதுன்னு. இதுக்கு மேலே விட்டால் செடியில் இருக்கிற தக்காளி பழத்தையும் வேட்டையாடிட போதுன்னு நான் பறிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் இதோட டேஸ்ட்டை பற்றி சொல்லி ஆகணும். சாதா தக்காளியை விட இதோட டேஸ்ட்டு ரொம்ப புளிப்பாக இருக்குது. அண்ட் நிறையவே சதப்பத்தாக இருக்குது. வானலில் போட்டு வதக்கிறப்போ ரெண்டு நிமிஷத்தில் ஈஸியாக வதங்கி ஜூஸாகவே மாறிடுது. எனக்கு தெரிஞ்சு பீஸா சாஸ் பண்ணுறதுக்கெலாம் ஒரு நல்ல தக்காளி இது. அப்புறம் ஜாம்க்கெலாம் கூட ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் இதோட வளர டைம் சாதா தக்காளியை விட அதிகம் தான். ஒரு பிஞ்சு வச்சு பழுக்கிறதுக்கு மினிமம் நாலு நாலரை மாசமாவது ஆகுது. தென் இது பேட்ச் பேட்சாக தான் காய்க்குது. ஃபர்ஸ்ட் பேட்சில் ஏழு காய் பறித்தேன். அதுக்கப்புறமா இப்போ ஏழு காய் பறிச்சிருக்கிறேன். ஆக்சுவலி மொத மொத விட்ட பிஞ்சே இதுதான். இது பழுத்து வர்றதுக்கு தனியாக ஒன்றரை மாதம் எடுத்துக்கிச்சு.
பறித்து எடுக்கும்போதே அதோட கனத்தை நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சுது. நான் எப்படியும் அரை கிலோ கிட்ட இருக்கும்னு நினச்சேன். கடைசியாக வெயிட் போட்டு பார்க்கும்போது செம ஷாக்கிங்காக இருந்தது. எழுநூறு கிராம் கிட்ட இருந்தது இந்த ஒரு தக்காளி பழம். அது மேலே ஒரு குட்டி நத்தை இருக்குது, அதை பற்றி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த காய் வந்து ரெண்டு பழத்தை சேர்த்து வச்ச மாதிரி இருந்தது. அதோட ஷேப் கூட ஏதோ ஸ்பைரல் ஷேப்லாம் இருந்துச்சு, ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இப்போ தேர்ட் பேட்சில் வச்சிருக்கிற பிஞ்சுங்க எல்லாமே இப்படி தான் இருக்குது. ரெண்டு மூணு பழத்தை சேர்த்து வச்ச மாதிரி இருக்குது. காம்பு ஒன்று தான் இருக்குது, ஆனால் மூணு பழத்தோட ட்ரேசஸ் அதில் நல்லாவே தெரியுது. தென் இதோட டெம்பரேச்சர் பற்றி சொல்லணும். மினிமம் பதினஞ்சுலேருந்து மேக்ஸிமம் முப்பது டிகிரி வரைக்கும் தாங்குற தக்காளி வகை இது.
ஆக்சுவலி இந்த தக்காளியே லாஸ்ட்டாக போட்ட ஷார்ட்ஸ்லேயே கட் பண்ணி காமிக்கணும்னு நினச்சிருப்பேன். ஆனால் ஒன் மினிட்ல என்னால் காமிக்க முடியல. ஸோ இப்போ நான் கட் பண்ணுறேன். ப்ளஸ் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க, இதை கட் பண்ணி காட்டுங்க எப்படி இருக்கும்னு. ஸோ வாங்க கட் பண்ணி பார்க்கலாம்.
நிஜமாக நானே இந்த பழத்தை குறுக்கு வாட்டத்தில் இப்போ தான் வெட்டி பார்க்குறேன். அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சத்தியமாக மலைச்சு போயிட்டேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கமெண்ட்ஸில் கொஞ்சம் பேர் இது பீஃப் ஸ்டேக் டொமேட்டோவாக இருக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. நானே கூகுள் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா தான் அப்படி ஒரு டொமேட்டோ இருக்குன்னே தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இதோட ஷேப்பை பார்த்தா அப்படியே ஸ்டேக் மாதிரி தான் இருக்குது.
ஒரு தக்காளியை நாங்கள் நாலாக கட் பண்ணி நாலு டிஷ்க்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எங்கள் மூணு பேருக்கு இந்த ஒரு தக்காளி ரொம்ப அதிகம். அழகாக இருக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப. நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஃப்ரான்ஸில் இருக்கேன். ஃப்ரான்ஸில் எங்கள் வீட்டு தோட்டத்தில் வளர்ந்த தக்காளியை தான் அந்த ஷார்ட்ஸில் நான் போட்டிருந்தேன். அண்டு ரொம்ப அதிகமான பேர் கேட்டிருந்த ஒரே கேள்வி, சீட் கிடைக்குமா, விதை கிடைக்குமா அப்படின்னு. நான் வந்து கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணியிருப்பேன். ஆக்சுவலி கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம இருக்கிற அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த வெப்சைட்லேயே நான் செக் பண்ணி பார்த்தேன். பீஃப் ஸ்டேக் டொமேட்டோ அப்படின்னு போட்டாலே சில விதெல்லாம் காமிக்குது. ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூபா அந்த மாதிரி ரேஞ்சஸில் அந்த சீட்ஸ் கிடைக்குது. பட் அது நம்ம ஊரில் வளருமான்னு எனக்கு தெரியல. நானும் இங்கே வந்து சீட்ஸ் தான் வாங்கி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். முட்டை ஓடுல மண்ணை போட்டு அதில் சீடை வளர்த்து தான் வச்சிருந்தேன். பட் நத்தை வந்து அப்படியே ஃபுல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் சீட்ஸ் வாங்குறத ஸ்டாப் பண்ணிட்டு செடியாவே வாங்கி வச்சுட்டேன். மொத்தமாக ஆறு செடி வாங்கினேன். அந்த ஆறு செடி தான் இங்கே இருக்கிற செடி. அது எல்லாமே நல்லாவே வளர்ந்து வந்துச்சு. இதை நான் மே மாசத்துல வாங்கி வச்சேன். இப்போ வந்து செப்டம்பர்ல ஆல்மோஸ்ட் பழுத்து முடியிற கண்டிஷன்ல இருக்குது. மே மாசத்துல பதினஞ்சு டிகிரியில இருக்கும். அதுக்கப்புறமா இருபது முப்பதுன்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் பதினஞ்சு டிகிரியில தான் இருக்கு. ஸோ இந்த டெம்பரேச்சர்ல தான் இது இருக்கு. நம்ம ஊர்ல இது எப்படி வளரும் அப்படின்னு எனக்கு ஷுவரா தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நான் நெக்ஸ்ட் டைம் இந்தியா போகும்போது எங்க வீட்டுக்கு இந்த விதையை வாங்கிட்டு போயிட்டு ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா தான் உங்ககிட்ட சொல்ல முடியும். ஸோ இது வந்து இப்போதைக்கு பிரான்ஸ்ல வளருது, இந்தியால வளருமான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு விருப்பம் இருந்தா அமேசான்ல இல்ல பிளிப்கார்ட்ல கிடைக்கிற சீட்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வளர்ந்துச்சுன்னா எனக்கும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் வந்து டொமேட்டோ இருக்கிற இடத்துல வந்து பச்சை பாம்பு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலி பிரான்ஸ்ல அந்த பயம் கிடையாது. இங்க வந்து ஸ்னேக்ஸ்லாம் இல்லை. ஸோ அதை நம்பி கொஞ்சம் நம்ம தைரியமா இறங்கலாம், எந்த ஒரு காடாக இருந்தாலும் புதராக இருந்தாலும். நான் இங்கே வந்து ஸ்னேக்ஸை எக்ஸிபிஷனில் தான் பார்த்துருக்கேன். மற்றபடி லோக்கலாக நம்ம வாழற இடத்துல நான் பார்த்தது கிடையாது. அப்புறம் வேறு சில கொஷின்ஸ் லைக் என்னோட ஜாபை பற்றி, நான் என்ன வேலை செய்கிறேன், எங்கே வேலை செய்கிறேன், ஃப்ரான்ஸில் ஜாப் கிடைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், ஃப்ரெஞ்ச் கண்டிப்பாக முக்கியமாக, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் இருக்குது. இதை நான் வந்து ரொம்ப நாளாக மேக் பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். பட் எனக்கு சுத்தமாக டைமே கிடைக்கல. கண்டிப்பாக சீக்கிரமாக ஒரு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி நான் போடுற கண்டென்ட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அண்ட் நிறைய பேர் கேட்ட ஒரே கொஷின், கிடைக்கும், நம்ம ஊர்லேயுமே கிடைக்குது தான் இது. எனக்கு இங்கே அந்த ஷார்ட்ஸ் போட்டதுலேருந்தே இங்கே சரியான மழை. ஸோ எனக்கு எப்போல்லாம் ஃப்ளைட்டு போகுது, இங்கே எங்கள் வீடு ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஃப்ளைட்டோட நாய்ஸஸ் அதிகமாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் பேர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக போகிறான் அந்த pilot. Okay,
One eternity later.
But நீங்கள் ஒரு பிகினர் கார்டனாக இருந்தால் அதை பண்ணாதீங்க.